சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மோடியை சந்தித்த விஜய் திடீர் ட்விஸ்ட். இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்திருந்தால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. அதாவது பீகாரில் 2 கட்டங்களாக சட்டசபை தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து அரசியல் கட்சிகளும் தேர்தலுக்கு முழு வீச்சில் தயாராகி வருகின்றன. இந்த நிலையில்தான் தேர்தல் முந்தைய கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அந்த கருத்து கணிப்பில் மீண்டும் பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சியை பிடிக்கும், இந்த கூட்டணி ஆட்சியை பிடிக்க வாய்ப்பில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பு குறித்து முழு விவரம் வருமா? பீகாரில் தற்பொழுது பாஜக கூட்டணி ஆட்சி நடக்கிறது. பாஜக அதிமுக அதிக எம்எல்ஏக்களை வைத்திருந்தாலும் கூட கூட்டணியில் இடம்பெற்றுள்ள முக்கிய ஜனநாயகம்தான் இருக்கு. கட்சியின் தலைவர் நிதிஷ்குமார் முதல்வராக செயல்பட்டு வருகிறார். இந்த கூட்டணியில் மத்திய அமைச்சர் சீராக் பாஸ்வானின் ஒரு விதமான முன்னாள் முதல்வரும் தற்போதைய மத்திய அமைச்சருமான ஜிதம் ராம் மஞ்சில் என்ற ஒரு ஆவேசமாக இருக்கிறார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது மறுபுறம் எதிர்க்கட்சிகள் மகா கூட்டத்துடன் இருக்கிறார்கள் என்ற பெயரில் எதிர்க்கட்சிகள் கூட்டணி அமைத்துள்ளது. இதில் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் இந்தியா கம்யூனிட்டி மார்க்கெட்டிங் வந்து ஒரு விதமாக இருக்கிறது. இதனை அடுத்து நம்ம பார்க்கும் பொழுது பீகாரில் சட்டசபை தேர்தல் 2 கட்டங்களாக நடைபெற்றுள்ளது. முதற் கட்டமாக நவம்பர் 6ஆம் தேதி, இரண்டாவது கட்டமாக நவம்பர் 11ஆம் தேதி சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. அதன் பிறகு நவம்பர் 14ஆம் தேதி ஓட்டுக்கள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. பீகாரில் மொத்தம் 243 சட்டசபை தொகுதிகள் உள்ளன. ஒரு கட்சி தனித்து ஆட்சியை பிடிக்க வேண்டுமென்றால் 122 தொகுதிகள் வெற்றி பெற வேண்டும். மொத்தம் 7.42 கோடி வாக்காளர்கள் உள்ளனர். தற்பொழுது ஒவ்வொரு கட்சிகளும் வேட்பாளர் அறிவித்து தீவிர விசாரணையை விசாரித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். மேற்கொண்டு வருகின்ற நிலையில் இந்த நிலையில்தான் ஒரு சூழலாக நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு பார்த்தீங்கன்னா அதில் பாஜக கூட்டணி பெரும்பான்மை பெற்று வெற்றியடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி மொத்தம் 135 தொகுதிகள் வெல்லும் என்று தெரிவிக்கப்படுகிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அதே வேளையில் இந்திய கூட்டணி கட்சிகள் 102 தொகுதிகள் வெல்வார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 5 ஆண்டில் நிதிஷ்குமாரின் ஆட்சியால் மக்களிடம் உள்ள அதிருப்தியை பயன்படுத்தி கட்டாயம் வெற்றி பெற்று விடலாம் என்று நினைத்தார் இந்திய கூட்டணி. இந்த கருத்து கணிப்பு முடிவு அதிர்ச்சி வைத்தியமாக இருக்கிறது என்று எதிர்பார்க்கப்படும். இந்த கட்சிகள் தவிர பிரபல தேர்தல் யுகம் வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோரின் ஜான் சுரேஷ் கட்சி 3 தொகுதிகளும் மற்றவர்கள் 4 தொகுதிகளும் வெற்றி பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுகிறது. இதனிடையே நம்ம பார்ப்போம் என்றால் ஒரு ஒரு கட்டமாக நடந்து கொண்டிருக்கின்ற சூழலுக்கு ஒரு ஒரு மாற்றம் தான் மாற்றிக்கொண்டிருக்கிறது. அதாவது இதனிடையே விஜய்க்கும் மோடியை சந்தித்து நல்ல விதமான ஒரு செய்தியை கொண்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கப் போகிறது என்று. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் சேனலை இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.